இன்னைக்கு மே 21. நீங்கள் பார்க்குற இந்த காட்சி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஹைவே. இந்த ஹைவே இருக்கிறதுலே பாதுகாப்பற்ற ஹைவேயாக மாற்றுறாங்க. யார் இப்படி மாற்றிட்டு இருக்காங்கன்னா, இதோ முன்னாடி போகுது பாருங்க, இந்த மாதிரி பிரைவேட் பஸ்காரங்க.
மஞ்சள் கலர் இளநீ என்னது அது?
அந்த பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் அந்த டிரைவரும் ஒரு மனுஷன்தான்.
தம்பி,
அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டானா அவன் மிருகமாக மாறிடுறான். அந்த பஸ்ஸு அந்த ரோட்ல போச்சுன்னா வேற எந்த ஒரு வாகனமும் போகக்கூடாது. எல்லா வாகனத்திலையும் ஓரம் கட்டிடுவான். பின்னாடியில இருந்து ஹாரன் அடிச்சு அடிச்சு அந்த டிரைவர்களை பயம்புறுத்தி அந்த டிரைவர்களை ஒதுக்கி இவன் ஓட்டுறது தான் இவனுடைய ஸ்டைல். இப்படி இந்த வாகனத்தை இந்த ஹைவேல இவ்வளவு ஒழுக்கக்கேடா ஓட்டுறது எல்லாருக்கும் தெரியும் கட்டாயமா.
அவன் என்ன யானை மேல ஏறி விளையாடுறான் பிரைவேட்டா?
டிராஃபிக் போலீஸ்ல இருந்து எல்லாத்துக்கும் தெரியும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்டவர்களை நிறைய முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
பின்னால பாரு,
ஆனா இப்போ யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இல்ல. காரணம் என்னன்னா, இப்போ நான் ஒதுக்கும் பொழுது இன்னொருத்த வரான் பாருங்க, என்னை ஒதுக்கி விட்டு
நாதாரி.
லாரி டிரைவருங்க எல்லாம்
ஓட்டி இப்போ அவங்க ரெண்டு பேரும் ரேஸ் நடத்துவாங்க.
அதெல்லாம் பிரைவேட் சொல்றது.
எந்த ரோட்லன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஹைவே ரோட்ல இவங்க ரெண்டு பேரும் ரேஸ் நடத்துவாங்க.
அவனுக்கு
அந்த வாகனத்தை பாருங்க, குடும்பத்தோட போறாங்க முன்னாடி.
அவங்க
அந்த வாகனத்தை அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட் ரோடு வரைக்கும் தள்ளி விடுறான் பாருங்க, எப்படி போறான் பாருங்க அந்த பஸ்ஸுக்காரன்.
அங்க பாரு, இதுலயே அப்படி
இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? இதை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு கோவம் வருது.
சாதாரண மனுஷங்க பஸ்ல ஏறும்போது இவங்கெல்லாம்
ஆனா அந்த கோபத்திற்கு நமக்கு என்னதான் பதில் கிடைக்கும்னா ஒரு பதிலும் கிடைக்காது.
ஈராப்படா
இவங்கெல்லாம் கேட்கறதுக்கு இல்ல.
நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், சாயந்தரமே வெளியில வந்துருவாங்க, இல்லைன்னா அட்வைஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க.
போலீஸ் வந்துட்டு பிடிச்சி
அதுதான் நடக்கும் தவிர வேற எதுவுமே நடக்கிறது இல்லை.
இல்ல.
அப்போ எனக்கு ஒரு இருதயத்துல ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம மட்டும் ஒரு டிராஃபிக் போலீஸா இல்லை வந்துட்டு வேற ஐயர் அத்தாரிட்டியா இருந்தனா இந்த பஸ்ஸை ஜப்தி பண்ணி, நம்ம ஒரு கலெக்டர் ஆனானா பஸ்ஸை ஜப்தி பண்ணிடலான்னு.
ஃபைனை போட்டு இல்ல பஸ்ஸை நிறுத்துறானுங்க.
ஆனா அதுக்கு நமக்கு பவர் இல்லை. அதுக்கு மேல எம்எல்ஏ ஆனானா ஜப்தி பண்ணிடலான்னா அதுக்கு மேல இன்னொரு பவர் இருக்கு, எம்பி. சரி, எம்பி ஆகி ஜப்தி பண்ணிடலான்னா அதுக்கு மேல இன்னொரு பவர் இருக்கு, முதலமைச்சர். முதலமைச்சராய் ஜப்தி பண்ணிடலான்னா அதுக்கு மேலே இன்னொரு பவர் இருக்கு. அப்படி ஒரு காரியத்தை முடிக்கணுமா, முடிக்க முடியுமானா இந்த சமுதாயத்துல திருத்துவதற்கு நம்ம கோவப்பட்டு மட்டா பத்தாது, பதவியும் வேணும். ஆனா பதவி மட்டும் எல்லாத்தையும் திருத்திட முடியுமானா அதுவும் திருத்த முடியாது.
அடிபட்டானா
உங்களால அவன்
அப்ப இதுக்கு முடிவு தான் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான்.
அந்த பைக்காரன்
இப்படிப்பட்ட மோசம் போக்குறவங்க, மனுஷன் தன்மையே இல்லாம நடந்துக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு காரியம்தான் என்னன்னா தனி மனித
அவங்க
எல்லாம் பார்த்துருப்பாங்க பாருங்க பசங்க.
ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம்ன்றது இல்லைன்னா, கற்றுக் கொடுக்கலன்னா இந்த சமுதாயத்தையும் சீரழிப்பாங்க, இவங்களும் சீரழிஞ்சு போவாங்க.
அவங்க எல்லாம்
அவனை நம்பி அந்த பஸ்ல ஏறினவங்களுடைய நிலைமையை நினைச்சு பார்க்கும்பொழுது பரிதாபமா இருக்கு.
ஓடுற அனுமதிச்சு கொடுக்குதுன்னு தெரியல.
இது யாராவது பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.